கல்யாண நாளா? அவ வாழ்க்கையே நாளையில இருந்து என்ன ஆக போதோ நான் பதறி போய் வந்திருக்கேன். நீ இப்பதான் பிளவுஸ் தச்சிட்டு இருக்கியா? வாமா நீ முதல்ல.
எபிசோடில் நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாண நாள். நம்ம காவேரி வந்து கோயிலுக்கு போயிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா கல்யாண நாளுக்காண்டி ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு நம்ம கங்கா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிவினோட டைரியை நம்ம யமுனா எடுத்து படிச்சிருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காவேரி என்னோட வந்து சேரும் நாள்னு ஒரு டேட்டை வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. இது என்னது உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நம்ம யமுனாட்ட நம்ம நிவின் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. காவேரிக்கும் விஜய்க்கும் நடந்தது கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதை கேட்டுட்டு யமுனா வந்து ஷாக் ஆகுறாங்க. அந்த உண்மையை வந்து அவங்க அம்மா கிட்டேயும் சொல்ல போகிறாங்க. அதுக்கான ப்ரொமோவில் யமுனா அவங்க அம்மா கிட்டே இங்கே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரியோட கல்யாண நாளில் அதனால் ட்ரெஸ் தைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவளுக்கு கல்யாண நாளா, நாளையிலேருந்து அவள் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்னமோன்னு பதறி போய் வந்திருக்கேன், நீ என்னடானா இங்கே உட்காந்து ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன ஆச்சு காவேரியோட வாழ்க்கைக்கு என்ன ஆச்சு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி யமுனாட்ட அவங்க அம்மா கேட்குறாங்க. யமுனா அவங்க அம்மாட்ட உண்மையை சொல்கிறாங்களா இல்லையான்னு அடுத்த ஒரு எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.